ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, சந்திரதேவ் பார்த்தீங்களா, சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கிறான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்து இன்றைக்கி லாஸ்ட் டே ஆமாம், அதனால் வந்து ஸ்கூலுக்கு வந்திருக்கிறேன். இங்கே பாருங்க, காட்டுறேன் பாருங்க, தம்பி வந்து எப்படி நின்றுக்கிறான்னு பார்த்தீங்களா? தொப்பி போட்டு சர்டிஃபிகேட் தராங்களாம் இன்றைக்கி. சர்டிஃபிகேட்டு ஏதோ கப்பு ஏதோ சொன்னாங்க, இங்கிலீஷில் சொன்னாங்க, எனக்கு எதுவுமே ஒன்றும் புரியல. சரின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். இப்போ தான் வந்தேங்க, வந்துட்டு தான். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் தம்பி படிக்கிற ஸ்கூலு. எப்படி இருக்குன்னு பாருங்க.
Moments to the esteemed chief guest, Mister Vino Aditi Vaishnavi M D Avargal, our Honorable Chairman Mister Mani Sir, our passionate Kanishka Reddy ma'am, who is the Vice Chairman of Sri Kumaran Schools.
அது நிறைய Hyper.
Friends, இங்கே பாருங்க, சந்திரதேவ் பார்த்தீங்களா, சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கிறான். என்னென்னப்பா வாங்கினேன்? இங்கே பாருங்க.
Certificate, pencil, Dairy Milk.
Dairy Milk. இங்கே பாருங்க, சர்டிஃபிகேட் பார்த்தீங்களா தம்பிக்கு? நல்லா இருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
நான் டெய்லி இது வாங்க மாட்டேன்.
வாங்க மாட்டியா?
நீங்க ஆசைப்பட்டனால தான் வாங்கினேன்.
அப்படியாப்பா, ஓகேப்பா. அப்படின்னா இனிமேல் நல்லா படித்து இந்த மாதிரி வாங்கிட்டே இருக்கோம். என் ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டாக நாங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸு படிக்காமல் இந்த மாதிரி இருந்துட்டோம். நம்ம பிள்ளைங்கனாச்சும் நல்லா படிக்கணும். அதனால் வந்து ஒரு சின்ன ஒரு என்னது?
காட்டு வாசி மாதிரி அவங்க வேஷம் போட்டுருக்காங்க.
காட்டுவாசி மாதிரி வேஷம் போட்டிருக்கிறாங்களா?
ஆமா.
யார்ரா?
இப்ப போனாங்க, அவங்க தான் காட்டுவாசி.
காதில் கேட்டுற போகிறாங்கடா. வா போலாம் வா.
அப்பா, நான் தான் பார்க்கல, விளையாடவே இல்லப்பா. என்னை விளையாடவே விட மாட்டீங்க.
டேய், ம மணி மாறுறா, மணி ஒன்று ஆகுதுடா.
மணி ஒண்ணானா விளையாடலாம்.
மத்தியான டைமில் ஏன்டா இப்படி இருக்கிற? சரிப்பா, பேக் எடுத்துட்டா ஓடு. நானும் உங்கள் ஸ்கூலில் சேர்ந்துக்கிட்டு என்ன பண்ணுறது?
சாப்பிட முடியல.
நல்லா சாப்பிட்றதுலேயே ஏறா. டேய் போய் எடுத்துட்டா போ. நான் உங்கள் ஸ்கூலில் சேர்ந்து நான் எங்கே கோர்றது? எங்கே கோர்றது உன் ஸ்கூலில் சேர்ந்து? உன் பக்கத்தாலே உட்காந்துக்கிட்டா? ஆ, நீ எங்கே கோருவ? ஆ, இத்தனை இடம் இருக்கு, இங்கே தான் கோருவியா? அவனா அந்த சீட் எனக்கு தரையா பக்கத்தில்? ஆ, ஓகேவா? சரி போகலாமா?
அப்பா நான் டைரி மில்க் சாப்பிட்றேன்பா.
ஓகேப்பா, நடப்பா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, சந்திரதேவ் படித்த ஸ்கூல் பாருங்க. அவன் முன்னாடி தான் உட்காந்துருக்குறான் பார்த்தீங்களா? எனக்கு போர்டு. சந்திர டேய் போலவா, அங்கே என்ன நோண்டிட்டு இருக்கிற? முட்டா போகுது, எல்லாத்தையும் போய் நோண்டி வா போலவா, டைம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, சார் வந்து கலகலா பிடிக்கிறனா இது வாங்கியிருக்கிறாரு.
இங்க பாருங்க, பென்சில் வாங்கிக்கிறாரு.
ஆமாம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து எப்போவுமே வாங்கணும்னு சொல்லியிருக்காரு. பார்க்கலாம் என்ன பண்ணுறாருன்னு. நான் மட்டும் தான் வந்தேங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வர முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து கரெக்டாக ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க, அதனால் வந்துட்டு நான். என்னப்பா என்ன தொலை வர? வாடா தரேன்டா, தரவா போலாம் வா.
ஒளிச்சு வச்சிருக்கீங்க.
நம்மளால தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க முடியல இந்த மாதிரிலாம். இவனாச்சும் கொஞ்சம் நல்லா இது பண்ணுறானே, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக எனக்கு மனசு ரொம்ப இதாக இருக்குது. ம் இங்கே விளையாடுறா டேய், வா போலாம் வா. ப்ரோக்ராம்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிட்டு இங்கே பாருங்க, தம்பிக்கு வாங்கியாச்சு. ஏன் தம்பி? தம்பிக்கு பாருங்க சாப்பாடெல்லாம் தந்துருக்குறாங்க. இங்கே பார்த்தீங்களா என்னென்னு காட்டுறேன் பாருங்க. சாம்பார் சாதம், தாளிச்சாப்பாடு, தயிர் சாதம், காய், வெங்காய இது தயிர் குழம்பு, தயிர் பச்சடின்னு நினைக்கிறேன். நல்லா இருக்காடா? நல்லா இருக்கா? என்ன பண்ணுறது?
அப்பா அப்பா நான் இதை மட்டும் சாப்பிட்றது, நீங்களாம் இதை மீதி சாப்பிட்றீங்க.
ஓகே, அப்படின்னா சாக்லேட் இல்லை உனக்கு, பரவாயில்லையா? சாக்லேட் சாப்பிட்டியா?
ஆ
அதுக்குள்ளே சாப்பிட்டியா? எங்கடா தூக்கி வீசுன? காணுமா? ஏன்டா? சரி ஓகே. ஏன்டா நீ டான்ஸ் ஆடலையா? நீ டான்ஸ் ஆடி இருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும்ல, சூப்பராக.
டான்ஸுக்கு
ம் இரு.
பணம் கொடுக்கணும்.
அப்படியா? சரி ஓகே.
அது மேம் சொல்லல.
ஆ சரி ஓகே விடு. அடுத்து ஒன்றாவது போவே இல்லை, அப்போ இது பண்ணிக்கலாம். ஆ புரியல.
என் பசங்க எல்லாரும் வந்துருவாங்க.
எல்லாரும் வந்துடுவாங்களா?
அப்ப எனக்கு இடம் இல்லாம போயிடும்.
அப்படியா?
ஆமா, அங்க இருக்கிறதே கொஞ்சம் இடம்.
ம்
நான்கிட்ட ஒரு சீட்டு, நானே ஒரு சீட்டை வச்சுக்கிட்டேன்.
புரியல. ஆ
நானே ஒரு சீட்டை பிடிச்சிக்கிட்டேன். அங்கதான் சாயந்தரம் உட்காந்து என் பக்கத்துல என் ஃப்ரெண்டு உட்காருவான்.
ஆ ஃப்ரெண்டா? அப்புறம் என்னைய குறை சொன்ன, அப்புறம் உன் ஃப்ரெண்டை குறை சொல்கிற?
அவன் ஆ
என்னைய தான்டா குறை சொன்னேன், உன் ஃப்ரெண்டை குறை சொல்கிற?
ஆமா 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 ஆமா, உங்களை தான் உட்கார சொன்னேன், மறந்துட்டேன். உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் முடிஞ்சது. எல்லாம் வாங்கியாச்சு, சாப்பிட்டாச்சு, கிளம்பியாச்சு.
ஆ
அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.